Welcome to Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நிற்கிறாங்க. டி ஜெயக்குமார் எப்பயுமே பேட்டி கொடுக்க நபர் இந்த வாட்டி நீங்கள் பார்க்கவே முடியல. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். அவர் செங்கோட்டையனோட தீவிர ஆதரவாளர் மாறிட்டார். செங்கோட்டையனை பொதுச்செயலாளர் பதவியில் உட்கார வைக்கணுன்ற ஒரு நிலைக்கு வந்து வந்துட்டார். அவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்காண்டி மூச்சு விடாமல் பேசியிருந்தார். அவருக்கு பெரிய லெவலில் பதவியே இல்லை. ஸோ கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீனியர் வந்து செங்கோட்டையன் தான். இப்போ அதிமுகவில் கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருந்தாங்க. பட் செங்கோட்டையன் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 10 முறை எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு. அப்படி இருக்க பட்சத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். சட்டமன்றத்தில் கொறடா பதவி கொடுத்துக்கலாம், இந்த தேர்தல் குழுவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கலாம். பட் அந்த மாதிரி எதுவுமே வந்து கொடுக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர்லாம் வந்துருச்சு. சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆயிருக்கலாம் 2017. பட் அதெல்லாம் விட்டு கொடுத்தாரு. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனா சொந்த மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா வேட்பாளரை வந்து தேர்வு பண்ணுறதுல செங்கோட்டையனோட ஆலோசனை எடப்பாடி பழனிசாமி பண்ணல. இது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை இப்போ கிட்டத்தட்ட வந்து முட்டி நிற்கிது ரெண்டு பேருக்குமே. ஒருவேளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டிட்டு கொங்கு மண்டலத்தில் தன்னோட கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வேலுமணியை ஓரளவுக்கு சமாதானப்படுத்துறாரு. ஆனால் வேலுமணி பார்த்தீங்கன்னா ரகசிய ஆலோசனை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தோன்னா 10 நாள் கழிச்சு தான் விளக்கமே கொடுத்தாரு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்கன்ற மாதிரி. பட் இப்போ செங்கோட்டையை சமாளிக்க முடியலன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் டாக் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங்.